ஏய் கௌரி, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க? ஐயோ, எரியிற அடுப்புல கைய விட்டுக்கிட்டு இருக்க. கௌரி, இதெல்லாம் பண்ணாத கௌரி.
ம்
இந்த ஜெகன்மோகினி படத்துல தான் பேய் காலை அடுப்புல வச்சு எரிச்சுக்கிட்டு இருக்கோம், அதை கூட நான் நம்பலையா? ஐயோ கௌரி, கையை வெந்துரும் கௌரி, எடு கௌரி.
இருக்கட்டுங்க, விடுங்க. உங்களுக்காக அந்த பேயை விட இந்த வீட்டுக்கு சமைச்சு சமைச்சு என் கையெல்லாம் வெந்து போகட்டுங்க.
ஐயோ வேணாண்டி வேணாண்டி.
விடுங்க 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 விடுங்க.
ஏய் கையெடு. என்ன இது, இப்பதான் அடுப்புல தண்ணி வச்சிருக்கியா? உனக்கு ஏன் இந்த பீத்தரை புத்தி? நான் கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன்ல.
இல்லைங்க, உங்களை பயமுறுத்துறதுக்காக தான் அப்படி பண்ணிட்டு இருந்தேன். எனக்கும் ஜெகன்மோகினி மாதிரி கையை விடணும்னு ஆசை தான். கையை வெந்து போயிருமே, என்ன பண்றது?
ஓகே கௌரி, முடிச்சிடலாம். அதாவது எனக்கு வாயில வந்துடும் அப்புறம். நான் உன்ட்ட என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்சுட்டு இருக்க? நான் எப்படி டைலாக் பேசுன்னு சொல்லியிருக்கேன் உன்ட்ட.
என்னங்க?
என்ன சொன்னாங்க? தண்ணியை முதல்ல கீழே ஊற்று, ஆஃப் பண்ணு அடுப்ப.
ஐயோ, இதோட 3 திருப்பி கீழே ஊத்தியாச்சு, தண்ணி சூடாகிட்டே இருக்கு.
நீ முதல்ல கீழே ஊற்று, முதல்ல நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுக்கலாம். கீழே ஊற்று முதல்ல. ஒரு டேக் ஒழுங்கா எடுக்க மாட்டியா? ஒரு சின்ன ஷார்ட்ஸுக்கு இவ்வளோ நேரம் எடுப்பியா நீ?
நீங்க தாங்க வள வளன்ட்டு பேசிக்கிட்டே இருக்கு, டக்குன்னு எடுக்க மாட்டேங்கிறீங்க.
என்ன வள வளன்ட்டு சாப்பிட்றதுக்கு டைம் ஆயிடுச்சு, டக்குன்னு எடுக்கலாம் அப்படின்னா நீ ரொம்ப பண்ணிட்டு இருக்க கௌரி.
சரி ஓகே, இந்த டைம் கரெக்டாக எடுக்கிறேன்.
வரட்டுமா?
ம் ஓகே.
ஓகே. ம் ஓகே. ஆனால் கூட வச்சுக்கோ, பார்க்கறதுக்கு நல்லா சுடு கொதிக்க கொதிக்க இருக்கிற மாதிரி இருக்கணும்.
ஆ கொதிக்க கொதிக்கவா? கையை வெந்து போயிடும்.
ம்
லைட்டாக சூடாக இருக்குது, டக்குன்னு வந்து எடுங்க.
சரி ரைட்டு, ஓகே. வரட்டுமா?
ம் இருங்க ஒரு நிமிஷம். என்னங்க சொல்ல சொன்னீங்க?
ம் செல்லக்குட்டின்னு சொல்லு. ஆளு மூஞ்சி மோர கட்டியும் பாருங்களா, 16 எதிர்ப்பு சொல்லி கொடுப்பாங்களா? ஏய் கௌரி, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
ம்
ஐயோ என்ன கௌரி இப்படி பண்ற? நான் பேசுனா அடுத்த டைலாக் சொல்லு கௌரி. நீ எதுக்கு தான் வீடியோ எடுக்க கடந்து அலையிற அப்புறம்?
மூஞ்சி எப்படி வச்சுக்கணும்?
இந்த தேவைங்க மாதிரி வச்சுக்கோ. பேண்ட் வீடியோ எடுக்கணும் ஒன்று வேணாம்.
ம் ஓகே.
உன்னோட இம்ச கௌரி எனக்கு.
ஐயோ தண்ணி சூடாயிருயா, சீக்கிரம் போய் அப்புறம் இன்னொரு திருப்பு ஊற்றிட்டு மறுபடியும் தண்ணி பிடிக்கணும் அப்புறம்.
சரி ரெடி? ஏய் வைக்கிட்டு வரட்டுமா என்ன?
ஆ வாங்க வாங்க.
ஐயோ ஏ கௌரி, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
ம்
ஐயோ எரியிற நெருப்புல கட. ஐயோ என்ன ஐயோ சாரியா, ஐயோ ஐயோ சாரியா, எனக்கு வாய் குளறிடுச்சு.
என்னங்க நீங்கள் மறுபடியும் தண்ணி சுட்டுருச்சு.
சாரி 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 சாரி. மறுபடியும் தண்ணி சுட்டுருச்சா? சரி ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல விடு. வீடியோக்காக கொஞ்சம் அடி வாங்கினா தப்பு இல்லை, மறுபடியும் வச்சுக்கோ.
ஆ அதுக்காக கொதிக்கிற தண்ணிக்குள்ளெல்லாம் என்னால் கையை விட முடியாது.
என்ன கௌரி ஒரு சாட்டுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
சரி இப்போ நீங்கள் என்ன பேசணும் வந்து?
ஐயோ கௌரி என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, ஐயோ அப்படின்னு. நீங்க சும்மா இருங்க,
ஐயா அப்படிலாம் பேசாதீங்க, நல்லா இருக்காது.
நான் என்ன சொல்றத கேளு. ஐயோ என்ன கௌரி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ஐயோ இந்த ஜெகன்மோகினி படத்துல பேய் கூட கால் எடுத்து அடுப்புல வச்சு எரிச்சுக்கிட்டு இருக்கியா? ஐயோ அதை பார்த்தா கூட ஒரு மாதிரி என்னையா அப்படின்னு.
போய் ஆன் பண்ணியா, உங்க சூடாயிடுச்சு தண்ணி, சீக்கிரம் வா.
ஏ கௌரி என்ன இரு இரு இப்ப
நான் கையவே அதுக்குள்ளே விடல, தண்ணிக்குள்ளே அதுக்குள்ளேயும் வந்துட்ட பத்தியா?
அப்புறம் நான் தான் ஓகே சொல்லிட்டு வரேன்.
அங்கே போ அங்கே போ.
போ.
உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன் பத்தியா, என்னை அடிக்கணும். ஏச்சி கை விடு, இதுக்கு ஒன்றும் குறைச்சல்ல.
ஐயோ சுட்டுருச்சியா?
ஐயோ கௌரி, என்ன கௌரி பண்ணிட்டு வீடியோ வேணா பாண்டு.
இல்லை, ஒரு டைம் கரெக்டாக சமைக்கணுங்க, மணி ஆயிடுச்சு.
என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க? ஐயோ, இந்த ஜெகன்மோகினி படத்துல தான் பேய அடுப்புல வச்சு காலை வச்சு எரிச்சுக்கிட்டு இருக்கோம், அதுல கூட நான் நம்பலையா. ஐயோ கௌரி கௌரி வேணாயா. ஐயோ ஐயோ கையை ஐயோ ஐயோ எடியா தங்கம்.
ஐயோ தண்ணி சூடாயிருச்சுங்க.
நீ போடி என்கிட்டே போடி.
இது கரெக்ட் அடிச்சுட்டு
உன்னை வச்சு வீடியோ எடுத்து கிழிச்ச, நீ போ, உன்னை வீடியோ எடுக்க நான்.
எங்க தலையை ஏங்க கலக்கிறீங்க? இதோட 4 திருப்பு தண்ணி சூடாயிருச்சா? கேஸ் தான் வேஸ்டா.
காலிஃபிளவரே வெந்துருச்சுடி, நீ சம போ, ஒன்றும் வேண்டாம் போ.
ஏங்க.